Hi hello friends, welcome to S Entertainment. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் akhanda 2 அப்படின்ற படத்தோட review தான் பார்க்க போகிறோம். நம்ம பாலையாவோட படம். பாலையா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாவே தமிழ் லாங்குவேஜ் தமிழ் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ட்ரோல் பண்ணுறது தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு அவர் நடிப்பில் வந்துட்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அது ஒரு 40 மினிட்ஸ் ஆகும் கதையை சொல்லணும்னா. சிம்பிளாக சொல்லணும்னாக்கா, ஊர் மக்களெல்லாம் நிறைய கஷ்டப்படுறாங்க. அதனால வந்துட்டு கடவுளே கிடையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவங்க மனசில் வந்துட்டு கடவுள் இருக்காரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை வர வைக்கணும். இன்னொன்று, வேறு நாட்டு இராணுவம் இந்திய நாட்டு மேலே போர் தொடுக்கிறாங்க, இந்தியாவை எதுவுமே இல்லாமல் பண்ணிடணும், அழிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்தணும். இது ரெண்டும் எப்படி எந்த முறையில் வந்துட்டு பாசிபிள் ஆச்சு இந்த படத்தில் அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. ஸோ இதை வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம பாலையா வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காரு, அது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா ஃபேமிலி சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட் இன்னொரு சைடு இருக்குது, அதுவும் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம பாலையாவை வந்துட்டு ஒரு சிவனோட ஒரு தீவிர பக்தனாக வந்து காட்டியிருக்காங்க. ஸோ சிவனோட தாண்டவம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லலாம். அப்படி தான் வந்து படத்துலேயே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கதையை நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு அமைதியான ஒரு மனநிலை தேவை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப தைரியமான ஒரு நிதானமும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லிக்குவேன். எதுக்காகனா படத்தில் அவ்வளோ விஷயங்களை வந்து வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப வந்துட்டு மெச்சூர்டாக நான் வந்துட்டு ரொம்ப அழகாக வந்து ரசித்து பார்த்தது என்னன்னா, இந்த படத்தில் வர விஷுவல் காட்சிகள் சான்ஸே கிடையாது. நாம் வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, காசி, ராமேஸ்வரம், அதுக்கப்புறமா வந்து சொல்லணும்னா அந்த காஷ்மீர், இந்த மாதிரி பனிமூட்டங்கள் இதெல்லாம் வந்துட்டு நல்லா லைவாக பார்க்கணும் அப்படின்றவங்க வந்துட்டு கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு 2 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அதை நேர்லேயே போயிட்டு பார்த்த ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக அந்த படம் வந்து கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து விஷுவலாக வந்து வேறு லெவலில் வந்து இந்த படத்தை எடுத்துருக்காங்க. நீங்கள்லாம் 3Dலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் சிலுக்க வச்சுடுவாங்கல்ல. கண்டிப்பாக 3Dயில் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து 2Dயில் தான் பார்த்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஷுவலாகவும் அந்த கேமரா ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லையா, சினிமட்டோகிராஃபி வேறு லெவலில் வந்து இந்த படத்துக்காக வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ விஷுவல் ட்ரீட் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அடுத்ததாக வந்துட்டு மியூசிக். இந்த படத்துக்கு தமன் வந்துட்டு மியூசிக் பண்ணியிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ட்ரம்ஸில் எத்தனை வகை ட்ரம்ஸ் இருக்கோ, அதாவது நம்ம சின்னதாக உடுக்கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பெரிய ட்ரம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் என்னெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கோ எல்லாத்தையும் வந்து அடித்து கிழிச்சு தொண்டு விட்டு இருக்காரு இந்த படத்துக்கு. அது மட்டுமா, இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த படத்துக்கு மியூசிக் போடுறதுக்காக எத்தனை ட்ரம்ஸ் அடித்து கிழிச்சாரு உண்மையாகவே வந்துட்டு தெரியலை. அவரை கேட்டால் தான் வந்து கண்டிப்பாக தெரியும். அந்த அளவுக்கு வந்துட்டு மியூசிக் தாறு மாறு தக்காளி சோறுன்ற மாதிரி என்னமா அடித்து கிழிச்சு வச்சிருக்கான்னு தெரியுமா? நம்ம படம் பார்த்து முடித்து வெளியே வந்த பின்னால் தான் காது ரெண்டும் வந்துட்டு அதோட என்னன்னாக்கா, எப்போ ஒரு 1 ஹவருக்கு வந்துட்டு என்னோட காதை மூடிக்கோப்பா, என்னால் கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு காதெல்லாம் வந்து கதற சத்தத்தை கேட்குவீங்க கண்டிப்பாக. அதை தாண்டி படத்தில் இப்போது பாலையாவோட என்ட்ரி சீன், ஆக்ஷன் சீன் இதெல்லாம் வந்துட்டு இனிமேல் பட்டு யாராலையும் எடுக்கவும் முடியாது. இனிமேல் பட்டு இப்படி ஒரு அனுபவத்தை எந்த படத்தாலையும் கொடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்னென்னமோ பண்ணுறாங்க, எப்படி எப்படி வராது, புல்லட்டில் வராது, அதுக்கப்புறமா கன்லேருந்துட்டு வராது, ஒரு பனித்துளியிலேருந்துட்டு வராது, எது ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளால் வந்துட்டு யூகிக்கவே முடியாது. ஒரு ஹீரோக்கு இப்படி தான் வந்து ஒரு இன்ட்ரடியூஷன் சீன் வந்து வைக்கணும் அப்படின்றத கற்பனைனால கூட நினச்சி பார்க்க முடியாத மாதிரியெல்லாம். எதுக்காகனா அவர் வந்துட்டு ஒரு சிவனோட பக்தன். நம்மெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, சிவன் தூண்லேயும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்தனோட என்ட்ரி வந்துட்டு எப்படியெல்லாம் வந்து இருக்கு தெரியுமா, வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரி ஆக்ஷன் சீன், பாலையாவோட ஆக்ஷனுக்கு தெலுங்குல பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. தமிழில் அதை எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ பாலையா தெலுங்கு படத்தோட சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். ஆனால் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பாலையா வந்துட்டு நிறைய ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் படத்தில் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் சண்டை காட்சிகள் வந்துட்டு சும்மாலாம் சொல்லவே கூடாதுங்க. அவர் யூஸ் பண்ணுற வெப்பன் ஒரே ஒரு சோலோ மட்டும்தான். சும்மா சொலட்டி சொலட்டி அடிப்பாரு பாருங்க. 1000 பேர் AK-47ஓடு வந்தால் கூட நீ காலி அப்படின்ற மாதிரி தான். ஒவ்வொரு ஆளெல்லாம் என்னால் அடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர்கிட்ட தெளிவாக சொல்லிக்கிட்டு இருப்பார். போனால் 50 பேர் தான், ஒன்று 10 10 பேரால் கூட அனுப்பாத, நீ 50 பேர் அனுப்பு, நான் பார்த்தா 10 பேர் போயிட்டு எகிரி போய் உளுந்து அடிபட்டு செத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆக்ஷன் சீனுக்கு வந்துட்டு வேற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு படத்தை பாருங்கள், சரிங்களா? படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆக்ஷன் படம் இனிமேல் பட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்தை நம்மளால் கண்டிப்பாக பார்க்கவும் முடியாது. இனிமேல் பட்டு யாராலும் எடுக்கவும் முடியாது. ஏன் பாலையாவே நினச்சாலும் இப்படி ஒரு படத்தை மறுபடியும் கொடுக்க முடியாது. One of the career best action படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன்.
ஸோ படத்தோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 40 நிமிஷம் வந்து இந்த படத்தோட லென்த்து. அதில் 40 மினிட்ஸை வந்து கழிச்சிடுங்க. எதுக்காகனா 40 மினிட்ஸ் மட்டும்தான் சென்டிமெண்ட், எமோஷ்னல், அதுக்கப்புறமா இந்த அதர் கதாபாத்திரங்கள், சைடு ஆக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கப்பட்ட டைம் வந்து 40 மினிட்ஸ். முழுக்க முழுக்க 2 மணி நேரம் பாலையா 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 தான். அது என்ன தெரியுமா? சண்டை, டான்ஸ் இதுதான். நான் உனக்குன்னு தனியாக டான்ஸ் போர்ஷன் எல்லாம் போக முடியாதுப்பா, நீ சண்டை போடும்போதே வந்துட்டு உனக்கு தேவையான ஸ்டெப் போட்டு அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சொல்லிட்டு இருப்பார். அதனால் சண்டையில் அடிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறாரு, குதிக்கிறாரு, என்னென்னவோ வித் the circus இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஒரு படத்தில் வந்து காட்டியிருப்பார். ஸோ ஆக்டிங் ஸ்கில்ஸை வந்து நான் வந்து சொல்கிறேன். இதுக்கு மேலே நீங்களே வந்து புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சிவனோட அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். எப்படின்னா, நம்ம இதில் பார்த்துருப்போம் இல்லையா, விக்ரம் படத்தில் கமல் சார் பீரிங் எடுத்துகிட்டு வந்து கிளைமேக்ஸில் ஷூட் பண்ணுவார். கேஜிஎஃப்ல பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்று எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அதை வந்துட்டு இந்த சூளத்தை வச்சுட்டு சுற்றிட்டு வருவார் பாருங்க, சான்ஸே கிடையாது. கிழிச்சு விட்டுட்டாங்க. ஆக்ஷன்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ படத்தில் மொத்தமே வந்துட்டு கதாபாத்திரங்கள்னு எடுத்துக்கிட்டாக ஒரு 10 பேர் தான். ஆனால் இந்த வில்லன்கள் கேரக்டர்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் வந்து இந்த படத்துக்கு வில்லனாக வந்து நடிச்சிருப்பாங்க. 2500 பேரையும் பாலையா ஒரு கேரக்டரை வந்து அடிக்கணும். இந்த படத்தில் டபுள் ஆக்ஷன் வேறு சொல்லவே தேவையில்ல. 2 மணி நேரமும் ஆக்ஷன் தான். எனக்கு தெரிஞ்சு நான் லியோ படத்தில் தான் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வந்து ஒரு 40 மினிட்ஸ் கண்டினியூ ஃபைட்டாக வந்து இருக்கும். அது அழகாக இருக்கும். ஆனால் இதில் 2 மணி நேரமும் ஃபைட் தான். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சா, ஏய் இங்கே ஒரு ஃபைட் சீன், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சா இங்கே ஒரு ஃபைட் சீன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட்டு ஃபைட்டு மட்டும்தான் படம் ஃபுல்லாகவே. அதுக்கான மியூசிக்கும் அந்த ஃபைட்டுக்கும் எப்பா சாமி 2 மணி நேரம் 40 நிமிஷம் சொல்ல முடியல என்னால். என்னோட தலை இன்னுமே வந்துட்டு அந்த அந்த இதில் இருந்துட்டு அந்த மைண்ட் செட்ல இருந்துட்டு இன்னும் வெளியே வரல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். வேற லெவல் மக்களே. அதுக்கப்புறமா இந்த கடவுளோட நம்பிக்கையை வந்து மக்கள் மனசில் தெளிக்கிற மாதிரி ஒரு சில இந்த சிவனோட இதெல்லாம் வந்து காட்டுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் வந்துட்டு நிறையவே இருக்குது. விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ரசிக்கும்படியாக அழகாகவே பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி வந்துட்டு படத்தில் இந்த திருநீர் இருக்குது பார்த்தியா, விபூதி. அந்த விபூதி மட்டுமே கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் வாங்கியிருப்பான் போல். படத்தில் விபூதி அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்குது. கலர் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு வேறு லெவல். டைம் கிடைச்சா உங்களுக்கு பொறுமை நிதானம் இருந்தால் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து ஒன் டைம் வந்து வாட்ச் பண்ணுங்கள். அதுவே வந்துட்டு உங்களுக்கு பெரிய எப்படி சொல்கிறதுன்னா, சாதனை தான் ஒன் டைம் வந்து பார்க்கணும் அப்படின்றது. ஸோ படத்தை பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் எந்த அளவு ரசித்து இந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை இந்த சின்ன சேனலுக்கு கொடுத்துட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.